இனி வரும் நாட்களில் நமது கடன் வெகு அதிகம் விசுவாசிகளே. நம்மிடை உள்ள ஐக்கியமே வெற்றியும் தோல்வியுமாக்கிடுமே.
கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி இந்த மாதத்தின் வாக்குத்தத்த செய்தியின் இன்னும் ஒரு தியானத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வாருங்கள் தேவ பிள்ளைகளே, இன்றும் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளினால் உங்களை நிறைத்து தம் கிருபையினால் உங்களை நடத்துவாராக.
இருள் சூழும் காலம் இனி வருதே, அருள் உள்ள நாட்கள் பயன்படுத்தும். இருள் சூழும் காலம் இனி வருதே, அருள் உள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்காய் வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தின் இரண்டாவது பகுதி. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அருமையான சகோதரனே, சகோதரியே, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது கடந்த வாரம் முழுவதும் இந்த தேவன் யார் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார்.
தேவனை நாம் அறிந்திருப்போமாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, அவர் நம்முடைய பட்சத்தில் இருப்பார் என்பதை நாம் விசுவாசிக்க இன்று கர்த்தர் உங்களை நடத்துவாராக. வேதத்திலே கிதியோன் என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதனை குறித்து படிக்கிறோம். அவனுடைய கேள்வி, அவனுடைய கலக்கம், கர்த்தர் எங்களோடு இருப்பாராக இருந்தால், முற்பிதாக்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அதிசயங்களை தேவன் செய்திருப்பாராக இருந்தால், அந்த அற்புதத்தின் தேவன் இப்பொழுது எங்கே? இப்பொழுது ஏன் எங்கள் வாழ்க்கையிலே துயரங்கள் நடைபெறுகிறது என்கிற ஒரு கேள்வியை கர்த்தருடைய தூதனிடத்திலே, கர்த்தரிடத்திலே கிதியோன் கேட்கிறதை நாம் அந்த சம்பவத்திலே படித்தறிந்திருக்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தார் நமக்கு விரோதமாய் வருகின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுவதற்கு தேவன் ஒரு வழியை நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். பல தடவைகளிலே ஆண்டவர் என்னுடைய பிரச்சனைகளை எடுத்து போடும், என்னுடைய குழப்பங்களை எடுத்து போடும் என்று ஜெபிக்கிறவர்களாய் ஒருவேளை நீங்கள் இருக்கலாம். தேவன் அற்புதம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் அங்கே எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாய் நீங்கள் காணப்படலாம். அல்லது உங்களுக்கு அற்புதங்களை பெற்றுத் தரும்படி யாரோ ஒருவரிடத்திலே அல்ல யாரோ ஒரு இடத்திலேயோ தேவ பிள்ளைகளை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, மேய்ப்பனாய் தகப்பனாய் நம்மை நடத்துகிற ஒரு ஆண்டவராய் நம் தேவன் இருப்பாராக இருந்தால் அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கவும் அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே கடந்த வாரத்திலே நாம் தியானித்ததை போல தேவனாலே முற்குறிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளைகள், அங்கே தெரிந்து கொள்ளப்பட்டு அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், அங்கே அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை நீதிமான்களாய் மாற்றி தேவன் மகிமைப்படுத்தும்படி ஆயத்தமாய் இருக்கிறார். அப்படி என்றால் நீங்கள் அதில் ஒருவர் என்பதை இன்றைக்கு நம்ப ஆரம்பி. உங்கள் கலக்கங்கள் மாறட்டும், உங்களுடைய எண்ணங்கள் மாறட்டும், உங்கள் பயங்கள் அங்கே அற்று போகட்டும். தேவ பிள்ளைகளே, வேலையை குறித்த பயம், வாழ்க்கையை குறித்த பயம், பிள்ளைகளை குறித்த பயம் என்றால் இன்றைக்கு அநேக பெற்றாருடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளுக்கு எதுவும் சொல்ல முடியாதவர்களாய் இருக்கிறார். அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியாதவர்களாய் தவித்து நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே தேவ பிள்ளைகளே, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவனால் தரப்பட்டிருக்கிறதோ அந்த வாழ்க்கையிலே தேவன் தேவ பிள்ளைகளே ஆச்சரியமாய் நம்மை நடத்த தேவனாயத்தமாயிருக்கிறார். காரணம், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள். உங்களை மகிமைப்படுத்தும்படி தேவன் செயல்பட அவர் வல்லமை உள்ள தேவன். ஆகவே இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இந்த பட்சத்தில் இருக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களாக இருந்தால், இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டிய அல்லது செயல்பட வேண்டிய காரியம் என்னவென்றால், நமக்கு விரோதமாய் வருகின்றவைகளுக்கு முன்பதாக நாம் கலங்காமல் இருப்பதுதான். தேவ பிள்ளைகளே, நமக்கு விரோதமாய் காரியங்கள் வருகின்ற பொழுது, அந்த விரோதமாய் வருகின்ற காரியங்கள் முதலாவது நம் வாழ்க்கையிலே செய்கின்ற வேலை தேவனுடைய அன்பிலிருந்து உங்களை பிரித்து விடுவது, தேவனோடு நீங்கள் வைத்திருக்கின்ற ஐக்கியத்திலிருந்து உங்களை விலக்கி விடுவது. வேதத்திலே முதன் முதலாய் படைக்கப்பட்ட ஆதாமும் ஏவாளையும் குறித்து நாம் படிக்கிற பொழுது அங்கே நீங்கள் ஒரு காரியத்தை பார்க்கலாம். அங்கே சர்ப்பமானது அவர்கள் நடுவிலே கொண்டு வந்து போட்ட முதல் காரியம் கர்த்தரை அவர்கள் சந்தேகிக்க அங்கே தூண்டுகிறதை நீங்கள் பார்க்கலாம். தேவனுடைய வார்த்தைகளை சந்தேகிக்க தூண்டுகிறதை அங்கே பார்க்கிறோம். இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அல்லது சொல்லப்பட்டவைகள் சரிதானோ என்று இரண்டாவது முறை யோசிக்க வைக்கின்ற ஒரு வேலையை சத்ருவானவன் அங்கே செய்கின்றதை நாங்கள் அங்கே கவனிக்க முடியும். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில இப்படியாய் தேவனை குறித்த ஒரு சந்தேகத்தை பிசாசானவன் உங்கள் வாழ்க்கையில் எழுப்பி விடாதபடிக்கு இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, அந்த தேவனை உறுதியாய் பற்றி கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாரா. அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு விரோதமாய் வருகின்ற ஒரு சூழ்நிலை, விரோதமாய் வருகின்ற காரியங்களை நாம் பார்ப்போமாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, அதை மேற்கொள்ள வேண்டும். அல்லது நமக்கு அது விரோதமாய் வருவதற்கும் அல்லது வந்தால் கூட எனக்கு விரோதமாய் அது செயல்பட முடியாது என்று நீங்கள் நம்ப வேண்டுமாக இருந்தால், முதலாவதாய் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நீங்கள் யாருக்கு சொந்தமானவர்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இதைத்தான் கடந்த வாரத்திலே நாங்கள் பார்த்தோம். நீங்கள் யாரை சார்ந்து நீங்கள் நிற்கிறீர்கள், யாரை சார்ந்து உங்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கவனித்து தேவ பிள்ளைகளே அதை நினைவுபடுத்திக் கொள்ள கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே கோலியாத்தை மேற்கொண்ட ஒரு தாவீதை குறித்து நாங்கள் படிக்கிறோம். இன்றைக்கு தாவீதினுடைய இந்த செயல் இன்றைக்கு பாராட்டப்படுகிற, தாவீதை போல நான் ஒரு சேனைக்குள் பாய வேண்டும், அங்கே அவருடைய வல்லமையை கொண்டு நான் செயல்பட வேண்டும், கோலியாத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற அநேக விருப்பங்கள் நம் மத்தியிலே காணப்படலாம். ஆனால் தாவீதினுடைய வெற்றிக்கு தேவ பிள்ளைகளே அங்கே முதல் காரணம் என்னவென்றால், அந்த இருபத்தி ஆறாவது வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்க்கிற பொழுது, ஜீவன் உள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்று அங்கே தாவீது தன் அண்டையிலே அருகிலே நிற்கிறவளை பார்த்து அவன் கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, ஜீவன் உள்ள தேவனுடைய சேனைகள். தாவீது அங்கே தன்னை சேர்த்துக் கொள்ளுகிறார். ஜீவன் உள்ள தேவனுடைய சேனைகள் அல்லது ஜீவன் உள்ள தேவனை சார்ந்தவனாக நாங்கள் நிற்கிற பொழுது எங்களுக்கு விரோதமாக அங்கே எந்த விதமான ஒரு சூழ்நிலைகளோ காரியங்களோ நமக்கு அது பாதிப்பையோ அல்லது நமக்கு மரணத்தையோ அழிவையோ கொண்டு வர முடியாது என்பதை தாவீது நன்றாய் அறிந்திருந்தான். அவன் சொல்கிறான் பாருங்க, ஜீவன் உள்ள தேவனுடைய சேனைகளை, ஜீவன் உள்ள தேவன் என்று அவன் நம்புகிறான். அவர் செயல்படுகிறவர் என்று நம்புகிறான். சும்மா தேவன் என்று சொல்ல, நம்முடைய தேவன் என்று அவன் சொல்லி இருக்கலாம். ஆனால் ஜீவன் உள்ள தேவன், எப்படி ஜீவன் உள்ள தேவன் என்றால் நம்முடைய எல்லா நிலைமைகளும் நாம் தேவ பிள்ளைகளை செயல்பட முடியாது திகைத்து நிற்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் தாவீது நம்புகிறான், என் தேவன் அவர் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறபடினாலே, அவர் செயல்படுவதற்கு அவர் உயிர் உள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே என் வாழ்க்கையிலே வல்லமையானதை நடப்பிக்க அவரால் முடியும் என்பதை அவன் அங்கே நம்புகிறான். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்துவுக்குள் யார் என்பதை அல்லது யாருக்கு சொந்தமானவர்கள் என்பதை நாம் அறிந்து தேவ ஆராய்ந்து அதை பெற்று உணர்ந்து கொள்வோமாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அங்கே வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் செயல்பட்டு வெற்றியை சம்பாதித்துக் கொள்ள முடியும். ஒன்று பேதுருவின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே அங்கே வசனம் பாருங்க, நம்மை யார் என்று சொல்லுகிறது. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று அங்கே வாசிக்கிறோம். பாருங்க, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தகுதிகள் என்ன என்பதை இங்கே நாம் அங்கே பார்க்க முடியும். அங்கே வசனம் சொல்லுகிறது, தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி. பாருங்க, தேவனுடைய மகத்துவங்களை அறிவிக்கின்றவர்களாய் கர்த்தர் நம்மை தெரிந்து வைத்திருக்கிறார்.
அவருடைய மகத்துவங்களை சொல்லுகிறவர்களாய், அந்த மகத்துவங்களை வெளிப்படுத்துகிறவர்களாய். ஆகவே தேவ பிள்ளைகளை, நாம் சோர்ந்து போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது நம்பி அறிக்கை செய்யுங்கள், கர்த்தர் என்னை அவருடைய மகத்துவங்களை அறிவிக்கும்படி கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. இரண்டாவது, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி. கடைசியாய் வசனம் சொல்கிறது, அவருக்கு சொந்தமான ஜனமாய். இப்ப சொல்லுங்க தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு ராட்சதனை போன்ற கோலியாத்தை போன்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கின்ற பொழுது நீங்கள் யாருடையவர்கள் அல்லது யாரால் அனுப்பப்பட்டவர்கள், யாருக்காக அங்கே நிற்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்களாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய விடுதலையின் கிரியையை உங்களுக்கூடாய் தேவன் செய்ய அங்கே ஆயத்தமாய் இருக்கிறார். கடைசியாக இந்த வசனம் சொல்கிறது, அவருக்கு சொந்தமான ஜனமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். அவருக்கு சொந்தமான தேவ பிள்ளை நீங்கள். அவருடைய சொந்த குமாரனை கொடுத்து உங்களை தம்முடைய அந்த குமாரனின் ரத்தத்தினாலே விடுதலையாக்கி வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் தோல்வி அடைய அவர் அனுமதிக்க போவதில்லை. எப்பொழுது? அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, அவருடைய சந்ததி என்று நீங்கள் உங்களை அங்கே ஒப்பு கொடுக்கிற பொழுது, அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு நீதிமான்கள் ஆக்கப்படும்படி அனுமதித்து தேவ பிள்ளைகளை அர்ப்பணித்து வாழ்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அதிசயங்களை செய்யும்படி அங்கே கர்த்தர் ஆயத்தமாயிருக்கார். அது மட்டுமல்ல தேவ பிள்ளைகளே, நாம் யார் என்பதை தெரிந்து கொள்வோமாக இருந்தால் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசித்து நாம் செயல்பட முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே அங்கே இருக்கின்ற கப்பல் பிரயாணிகளுக்கும் மாலுமிகளுக்கும் தன்னோடு இருக்கிறவர்களுக்கும் தன்னை சிறைப்பிடித்து அழைத்து செல்கிறவர்களுக்கும் சொன்ன ஒரு காரியம், இந்த ராவிலே என்னை சந்தித்து என்னோடு பேசின அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த ஒரு கர்த்தருடைய சத்தம் என்னோடு இருக்கிறது, ஆகவே பயப்படாதே என்று பேசின அந்த நம்பிக்கையின் வாக்குத்தத்தத்தை நான் நம்புகிறேன் என்று சொல்லி அங்கே இருக்கிறவர்களை அவன் தைரியப்படுத்துகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, எப்படி பவுலாலே இப்படிப்பட்ட ஒரு தைரியமான வார்த்தையை பேச முடியும் என்றால், அங்கே கர்த்தர் அவனோடு பேசுகின்றவராய் அவர் காணப்பட்டார். கர்த்தர் யார் என்பதை அவன் கண்டுகொண்டான். அவர் எப்படி செயற்படுவார் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அவருடைய வாக்குத்தத்தமானது எவ்வளவு வல்லமை உள்ளது, அது எப்படி நடைபெறும் என்பதை அந்த பவுல் அறிந்தவராய் காணப்பட்டபடினாலே கர்த்தருக்குள் தான் யார் என்பதை அவன் அறிந்து கொண்டபடியினால் அங்கே இருக்கின்ற மற்றவர்களை அவன் உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்துகிறதை அங்கே பார்க்கிறோம். அங்கே வாக்குத்தத்தத்தை கொடுத்து வழிநடத்தின தேவன் என்னை நடத்தினவர் உங்களையும் நடத்துவார். ஆகவே கப்பல் சேதமே அல்லாமல் பிராண சேதம் எதுவும் வராது என்பதை நான் நம்புகிறேன் என்பதை அறிந்து தேவ பிள்ளைகளே, அங்கே மிகுதியான காரியங்களிலே பவுல் தன்னுடைய தேவனை நம்பி காரியங்களை நடப்பிக்கிறதை அங்கே பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரி, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்குள் நீங்கள் யார் என்பதை, நீங்கள் யாருக்கு சொந்தமானவர்கள் என்பதை இன்றைக்கு முழுவதுமாய் கண்டுகொண்டு தேவ பிள்ளைகளே, கர்த்தரை முழுவதுமாய் நம்பி உங்களை ஒப்புக் கொடுக்க தேவன் இந்த நாளிலே உங்களை நடத்தட்டும். அவரை நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, அவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். அங்கே ரூத்தை குறித்து நாம் படிக்கிற பொழுது தன்னுடைய மாமியாருடைய வாழ்க்கையிலே அவளுக்குள் காணப்படுகிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம், ஆகவே இவைகளை கொண்டு அவள் வாழ்கிற வாழ்க்கையை அவள் கண்டு கொண்ட பொழுது அங்கே ரூத் சொன்ன ஒரு காரியம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று அவள் சொல்லுகிறாள். அதுதான் அவள் செய்த ஒரு அறிக்கை தேவ பிள்ளைகளே. அந்த தேவன் அவர் எனக்கும் தேவனாய் இருக்கட்டும் என்று அறிக்கை செய்த பொழுது, அருமை சகோதரனே சகோதரியே, அந்த ரூத்தின் வாழ்க்கையிலே நடந்ததை பாருங்கள். கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவள் செல்லும் இடத்தை தேவன் முற்குறிக்கிறார். அவள் எந்த வயலிலே போய் கதிர் பறிக்க வேண்டும் என்பதை தேவன் அவளுக்கு காண்பிக்கிறார். அந்த இடத்திலே தேவ பிள்ளைகளே, ரூத்துக்கு செய்ய வேண்டிய, எதிர்காலத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா ஆயத்தங்களையும் தேவன் அங்கே செய்து கொடுக்கிறதை அங்கே பார்க்கிறோம். பாருங்க, எந்த சிபாரிசும் கிடையாது, எந்த ரெஃபரலும் கிடையாது, ரெஃபரன்ஸும் கிடையாது, யாருடைய அந்த சிபாரிசும் அங்கே கொடுக்கப்படவில்லை. ஆனால் தேவன் அழகாய் ரூத்தை நடத்துகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். இன்னைக்கு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அதை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். சிறைச்சாலையிலே போடப்படுகிறான், பொல்லாத ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது. எல்லாரும் பார்த்து தேவ பிள்ளைகளே பரிகசிக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுக்குள்ளே அவன் அங்கே வந்திருக்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அங்கே சிறைச்சாலைக்கு தலைவனாய் இருந்த ஒருவன் இவனை சில சிறை கைதிகளுக்கு தலைவனாய் அங்கே மாற்றுகிறார். அந்த சிறைச்சாலையிலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி அங்கே வாசிக்கின்றோம். இன்றைக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த தேவனைத்தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த தேவனை பற்றி தான் நான் மீண்டும் மீண்டுமாய் உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். என் தேவ பிள்ளைகளே, நிற்கதியான ஒரு தனி மனிதனாய் நீங்கள் நிற்கக்கூடும். யாருமற்ற உதவியற்ற ஒரு மகனாய் ஒரு மகளாய் நீங்கள் இருக்கக்கூடும். இதற்கு மேலே ஒரு அடிதானும் நீங்கள் எடுத்து வைத்து காரியம் செய்ய முடியாதபடி எல்லாம் முடிந்ததை போல அது இருக்கக்கூடும். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்புங்கள், நீங்கள் யார் என்பதையும் நீங்கள் யாருக்கு சொந்தமானவர்கள் என்பதையும் நன்றாய் அறிந்து கொண்டு அந்த தேவனுடைய பிள்ளை என்பதை நீங்கள் விசுவாசிப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு விரோதமாய் வருகின்ற காரியங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலையை அவர் கட்டளையிட ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே சகோதரனே, சகோதரியே, நம்புங்கள், விசுவாசியுங்கள், தேவனை நோக்கி நீங்கள் பாருங்கள், ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் யாருக்கு சொந்தமானவர்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு கர்த்தாவே, புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள் என்பதும் உமக்கு சொந்தமான ஜனம் என்பதையும் நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களை முழுவதுமாய் உம்மிடத்திலே அர்ப்பணிக்கிறோம். என்னோடு கூடி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பிரசன்னம், கிருபை, தேவனுடைய சமாதானம், தேவனுடைய ஆறுதல் எப்பொழுதும் இருக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே, சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.